அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது bogi பண்டிகை உருவான புராண கதை. தமிழர்களின் முக்கியமான அறுவடை திருவிழாவான pongal பண்டிகையின் முதல் நாளே bogi ஆகும். இந்த நாள் பழையவற்றை அகற்றி புதிய வாழ்வை வரவேற்கும் நாள் என கருதப்படுகிறது. bogi என்ற சொல் பழையதை விட்டு செல்லுதல் என்ற பொருளை தருகிறது. இதன் பின்னால் ஒரு ஆழமான புராண கதை உள்ளது. பண்டைய காலத்தில் மழையின் கடவுளான இந்திரன் மனிதர்களால் பெரிதும் வழிபடப்பட்டார். விவசாயம் முழுவதும் மழையை சார்ந்திருந்ததால் மக்கள் இந்திரனையே எல்லாவற்றிற்கும் காரணம் என எண்ணினர். ஒவ்வொரு ஆண்டும் அறுவடை காலத்திற்கு முன் கிராமங்கள் தோறும் இந்திரனுக்கான சிறப்பு பூஜைகள், யாகங்கள், ஹோமங்கள் நடத்தப்பட்டன. இதனால் இந்திரனுக்கு அகங்காரம் ஏற்பட்டது. என் அருளின்றி மனிதர்கள் வாழ முடியாது என எண்ணத் தொடங்கினார். அந்த காலத்தில் கோபாலர்களுடன் வாழ்ந்து வந்த கிருஷ்ண பகவான் மக்கள் இந்திரனை மட்டுமே வழிபடுவதை கவனித்தார். கிருஷ்ணர் மக்களிடம் கூறினார், நாம் வாழ்வதற்கு மழை அவசியம்தான். ஆனால் இயற்கை, மழை, மண், மாடு, உழைப்பு இவையெல்லாம் ஒன்றாக சேர்ந்ததே நம் வாழ்க்கை. இந்திரன் தன்னை பெரிதாக எண்ணிக்கொண்டிருக்கிறார். அதனால் கிருஷ்ணர் இந்திரன் பூஜையை நிறுத்தி கோவர்த்தன மலைக்கு பூஜை செய்யுமாறு கூறினார். கோபாலர்கள் அனைவரும் மலைக்கு உணவுகள் படைத்து மாடுகளை அலங்கரித்து இயற்கைக்கு நன்றி செலுத்தினர். இந்திரனுக்கு ஒருவனும் பூஜை செய்யவில்லை. இதனால் கோபமடைந்த இந்திரன் என் சக்தியை இவர்கள் அறிய வேண்டும் என்று நினைத்து இடியுடன் கூடிய கனமழையை நாட்கள் பல பொழிய செய்தார். கிராமங்கள் மூழ்கத் தொடங்கின. மாடுகள், குழந்தைகள், மக்கள் அனைவரும் பயந்தனர். மக்களின் அழுகுரலை கேட்டு கிருஷ்ணர் தனது சிறு விரலால் கோவர்த்தன மலையை தூக்கி மக்களையும் மாடுகளையும் அதன் கீழ் பாதுகாத்தார். 7 நாட்கள் 7 இரவுகள் மழை பொழிந்தும் ஒருவருக்கும் தீங்கு ஏற்படவில்லை. தன் அகங்காரம் உடைந்த இந்திரன் கிருஷ்ணரின் தெய்வீக சக்தியை உணர்ந்து கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டார். கிருஷ்ணர் கூறினார், அகங்காரம்தான் மனிதனையும் தேவனையும் வீழ்த்தும். இயற்கையை மதித்து உழைப்பை மதித்து வாழ வேண்டும். இந்த நிகழ்வின் நினைவாக பழைய அகங்காரம், தீய பழக்கங்கள், தேவையற்ற பொருட்கள் அனைத்தையும் நெருப்பில் எரித்துவிடும் வழக்கம் உருவானது. bogi தீயின் அடையாளம் என்னவென்றால் பழையதை எரித்தல், மனத்தை சுத்தம் செய்தல், புதியதை வரவேற்பது, புதிய வாழ்க்கையை வரவேற்பது, இயற்கைக்கு நன்றி சொல்வது விவசாயத்தின் மரபாக இருந்தது. பழைய பொருட்களை எரித்தல் என்பதற்கு பழைய எண்ணங்களை அகற்றுதல் என்று பொருள். விடியற்கால தீ என்றால் புதிய தொடக்கம் என்று அர்த்தம். மாடுகளை அலங்கரித்தல் நமது உழைப்பிற்கு மரியாதை கொடுப்பதற்கு சமமாகும். இயற்கை வழிபாடு செய்தல் வாழ்க்கையின் சமநிலையை குறிக்கிறது. bogi பண்டிகை என்பது வெறும் ஒரு சடங்கு அல்ல. அது அகங்காரம் அழியும் நாள், இயற்கையை மதிக்கும் நாள், உழைப்பை கொண்டாடும் நாள், புதிய வாழ்க்கையை வரவேற்கும் நாள். bogi பண்டிகை மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலான புனித உறவின் நினைவு சின்னமாக விளங்குகிறது. தினம் ஒரு கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.